ரிலீஸ் பண்ணியாச்சு, பண்றாங்க. வெயிட், 3 2 1. அரங்கம் நிறைந்த ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்து வரவேற்பு கொடுத்தரலாம்.
Sure
இதோ ஆர்கே சினிமாஸோட ஓடிடி தளம் ரிலீஸ் பண்ணியாச்சு.
சார், ஃபர்ஸ்ட் வீடியோ கொடுங்க சார்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்
வீடியோ லுக் ஒரு நிமிஷம் மேடம். ஃபர்ஸ்ட் வீடியோ லுக் கொடுங்க sir, long look.
Master assault Madurai அவரை வந்து மேடைக்கு கூப்பிடலாம். அவங்க ஃபேமிலியும் வந்துருங்க மேடைக்கு ப்ளீஸ். அண்ணா ப்ளீஸ் எல்லாரும் இப்ப ஸ்டேஜ்ல இருந்து இறங்குங்களா ப்ளீஸ். நான் அனௌன்ஸ்
இந்த விழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆர்கே அன்புச்செல்வன் அவரை பற்றி ஒரு சின்ன விஷயம் சொன்னோம், ரெண்டே நிமிஷம் தான். என்னன்னா, நான் பவுடர்னு ஒரு படம் பண்ணேன். நிக்கில் முருகன் பிஆர்ஓ அவர் தான் மெயினாக லீட் பண்ணார். இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இங்கே இருக்கிற ஒரு 2-3 தயாரிப்பாளர் சங்கத்தில் நான் மெம்பராக இருக்கேன். அன்புச்செல்வன் அவருக்கு நான் ஃபோன் பண்ணி அன்னைக்கு தான் பதிவு பண்ணேன். பதிவு பண்ணி அடுத்த நாள் சென்சார் ஆகிட்டேன், ஒரே நாள் தான். அதுக்கப்புறம் ஹரா வந்து மோகன் சார் வச்சு பண்ணோம், கொஞ்சம் பெரிய படம். அந்த படம் வந்து அதே மாதிரி தான் நான் கொடுத்து நிறைய டீட்டெயில்ஸு, நீ ஃபோட்டோ கொடு, டிடி எடுத்து கொடு, சென்சாரில் அப்ளை பண்ணிட்டோம். 3 நாள் ஆச்சு, யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. படம் ரிலீஸ்க்கு டேட்டும் ஃபைனல் பண்ணிட்டோம். ஹராவும் அதே மாதிரி தான். இவருக்கு ஃபோன் அடித்தேன், காலையில் எடுத்து வந்து கொடுத்தேன். பூபதினு ஒருத்தர் ஈவினிங் கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் சென்சார். நான் அன்பு அவர்கிட்ட இருக்கிறது என்னன்னா மிகப்பெரிய வேகம். ஆக்சுவலாக இப்போ நம்ம சிறுபட தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்க எல்லாரும் என்கிட்ட சொல்லும்போது எல்லாருக்கும் வேலை கிடைக்குது, எல்லாரும் வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு கன் மணிமாறன், ஃபைட் மாஸ்டர்ஸ் நிறைய பேர் நாம சங்கத்திலேருந்து வரவங்க நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுப்பேன். அவங்க எல்லாரும் சொல்றது என்னன்னா, இந்த ஓடிடி தளம் இருக்கும். நம்ம சொன்னோம்ல, நம்ம யாருக்கும் போட்டி இல்லை, நாம சிறந்த படங்கள் எடுக்கும்போது நம்மளை தேடி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த வெற்றி இன்னைக்கே நிரூபணமாயிருக்கு. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சற்று காலதாமதத்துக்கு மன்னிக்கவும். மேடையில் விட்டிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும், மேடைக்கு முன்னால் இருக்கிற அனைத்து ஆளுமைகளுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா சிறு முதலீட்டு படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது எங்களுக்கான அடையாளமும் இந்த இண்டஸ்ட்ரியில் ஆக்ஷன் ரியாக்ஷன் நிறுவனத்துக்கும் அதே பெயர் தான் உண்டு. அந்த வகையில் தான் நாங்கள் அவரோட அதிகமாக தொடர்பில் இருக்க முடியும். ஏன்னா இங்கே இருக்கிற நிறைய பேரோட படங்களை நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம், தேட்டரிக்கல் ரிலீஸ்க்கும் மற்ற பிஸ்னஸ்க்கும்.
இப்போது பேச்சளவில் இல்லாமல் இன்னைக்கு எவ்வளோ ரிஸ்க் அப்படின்னு தெரியும் பிஸ்னஸ்ன்றது. அந்த வகையில் கார்பரேட்ஸ் இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணுற ஓடிடி சைடில் நானும் இறங்கியிருக்கேன் அப்படின்றத வார்த்தையாக இல்லாமல் செயலுக்கு கொண்டு வந்திருக்காரு அன்பிற்குரிய மரியாதைக்குரிய தலைவர் அவர்கள். அவங்களோட அந்த முயற்சிக்கு எங்களோட நிறுவனமும் முழுமையான சப்போர்ட்டை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட வரக்கூடிய படங்களில் நல்ல படங்களை செலக்ட் பண்ணி அதை அவங்கள வாங்க வைக்கிற அளவுக்கு நாங்களும் தயார்படுத்தி கொண்டு வருவோம் அப்படின்றதையும் தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு நம்பிக்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த கூட்டம் இன்னைக்கு நாங்கள் இந்த ஈவெண்ட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிருந்தா கூட அங்கங்கே கண்களில் காதுகளில் கேட்டுகிட்டே இருந்துச்சு. இது ஹவுஸ்ஃபுல் அப்படின்ற விஷயம், அது ஓப்பனிங்கே பெருசாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே சினிமாவில் தேட்டரில் தான் இருக்கும். பட் இந்த ஈவெண்ட்டுக்கே அது கிடைச்சிருக்குன்றது உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அது அவர் எடுத்த அந்த எஃபர்ட் தான். ரொம்ப யதார்த்தமாக வெளியே பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக யதார்த்தமாக அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிற விஷயம் இன்னைக்கு செயலுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த முயற்சி எவ்வளோ பெரிய வெற்றின்னு தெரியல, பட் துணிஞ்சு ஒரு விஷயத்தை இறங்கியிருக்காரு. கண்டிப்பாக ப்ராக்டிக்கலாக இது இறங்கி வேலை செய்யும் பொழுது இன்வெஸ்டர்ஸ் திரும்ப திரும்ப வரக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் அந்த நம்பிக்கையை வந்து வீண் போகாது, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். தொடர்ந்து இந்த பயணம் சிறப்பாக அவருடைய பயணம் திரைக்கு முன்னால பின்னால எல்லா இடத்துலையுமே ஜெயிக்க எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அருண்காந்த். நான் ஒரு ஃபிலிம் மேக்கர் தான். ஒரு 4 படம் எடுத்திருக்கேன். அண்ட் இப்போது என்னோட ஃபஸ்ட்டு படம் வந்து அமேசானில் தான் இந்த ரெவென்யூ ஷேருங்கிற மாடலில் கொடுத்துருந்தேன். அப்போது அந்த ஓடிடியில் அந்த லான்ச் பண்ண டைமில், ஸோ அதுக்கப்புறம் ஒரு 1 or 2 months கழித்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது கொஞ்சம் வைரல் ஆச்சு. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. ஒரு 3-4 இயர்ஸ் முன்னாடி ஒரு டெம்பிளுக்கு வெளியில், ஒரு கோவிலுக்கு வெளியில் ஒரு பெக்கர் உட்காந்துட்டு இருக்கான் சார். அந்த பெக்கருக்கு நீங்கள் கோவில்லேருந்து அப்படி வெளில வரும்போது அந்த அவனோட தட்டில் ஏதோ ஒன்று போடுறீங்கல்ல, ஒரு காயின், அது மினிமம் இன்னைக்கு 5 rupees கரெக்டாக? ஸோ மினிமம் ஒரு பெக்கர் ஒரு கோவில் வெளியில் உட்காந்துட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு டிரான்சாக்ஷனுக்கு, that is ஒருத்தர் ஆஃபர் பண்ணக்கூடியது மினிமம் 5 rupees இன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு ரெவன்யூ ஷேரில் ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு படத்தை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா வரக்கூடிய இன்கம் 2 rupee 80 paise. நடுவில் நீங்கள் அப்படியே ஒரு பாதி பார்த்துட்டு நின்றுட்டீங்கன்னா 1 rupee 60 paise. அந்த அந்த டினாமினேஷனே கிடையாது இப்போ, அந்த பைசஸ்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை இதை விட கேவலமாக ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம் இந்த உலகத்திலே கிடையாது. ஒரு ரூபாய்க்கு இந்த உலகத்தில் ப்ராடக்டே கிடையாது. ஸோ அன்னிலேருந்து என்னோட படத்தை வந்து நான் மற்ற ஓடிடிக்கு கொடுக்கறத நிறுத்திட்டேன். இதுக்காக ஒரு ஃபிலிம் ப்ரொடியூசர் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியை ஆரம்பிக்கிற லெவலுக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்னடா இவங்க ஓடிடி ஓடிடின்னு ஓவர் the டாப்ல ஓட்டி ஓட்டி பார்க்கறது தான் ஓடிடி ஆக்சுவலாக. ஸோ இது வந்து நம்ம என்னைக்கு இந்த மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷனை கட்டி எவ்வளோ படம் வேணால் பார்த்துக்கலாம், மாதம் ஒரு 300 ரூபா கட்டுங்க. இது மாதிரி ஒரு 10 ஆப்புக்கு நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுற மொதல் மாதம் வேணால் ஒரு எந்தூசியாசம்ல ஒரு 4-5 படம் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வாரம் ஒரு படம் தான் பார்ப்பீங்க. டெய்லி ஒரு படம் பார்த்தா உங்களோட பிஸ்னஸை நீங்கள் செய்ய முடியாது, உங்கள் பொழப்ப நீங்கள் நடத்த முடியாது, படம் பார்த்துட்டே தான் இருக்கணும். ஸோ ஒரு வாரத்துக்கு ஒரு படம் தான் ஒரு மனுஷனால பார்க்க முடியும். மேபி ரொம்ப சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க 2 படம் பார்க்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஆப்புக்கும் ஒரு 300 ரூபா 400 ரூபா கட்டுறீங்க, 4 ஆப்பு கட்டுறீங்க, அதுக்கே 1000 ரூபாய் ஆயிடுது. ஸோ லாஜிக்கில் பார்த்தா அந்த 1000 ரூபாய் டிவைடட் பை 4 ஃபிலிம்ஸ் போடுங்க. ஒரு படத்துக்கே நீங்கள் 250 ரூபா கட்டுறீங்க, சினிமா போகிறத விட ஜாஸ்தி ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதம் மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் பே பண்ணி பார்க்குற ஓடிடியை நம்ம நிறுத்தணும், அதை அன்சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன்னா மக்கள்லாம் இந்த கால்குலேஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களாம் அந்த அன்சப்ஸ்கிரைப் பட்டன் கொடுத்து அதை கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது எந்த ஓடிடியும் ஐயோ இந்த மக்களுக்கு இந்த கால்குலேஷன் பண்ணிடவே கூடாது, மக்கள் அப்படியே அது பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் காசு கட்டிட்டே இருப்பீங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போதான் வந்து அன்பு செல்வன் சார் வந்து என்னை கூப்பிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஓடிடி லான்ச் பண்ணோன்னு. ஸோ நான் அப்போ அவர்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் மாதம் மாதம் மக்கள் கிட்ட இருந்து இந்த சந்தா பேரில் காசை கலெக்ட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி ஓடிடி ஆரம்பிக்கிறதா இருந்தால் நான் பண்ணித்தர மாட்டேன் சார். பேப்பர் மூவி நீங்கள் என்ன ரூபா கட்டுவீங்களா மாதம்? கட்ட மாட்டீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பெரிய பெரிய படங்கள் தான் வாங்குறாங்கன்னு சொல்றாங்கல்ல, அவங்க படம் அவங்க பெரிய படத்துக்கு அவங்க காசு கொடுத்து வாங்குறதே இந்த சின்ன படங்கள்லாம் ஃப்ரீயா கொடுக்கறதுனால தான். இப்போ இந்த சின்ன ப்ரொடியூசர் எல்லாம் அந்த ரெவன்யூ ஷேருக்கு இந்த மாசம் மாசம் சந்தா கட்டுற ஆப்புக்கு படத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இந்த 2 ரூபாய் 80 பைசா செலவு பண்ற சம்பாதிக்கிறதுக்கு நீங்க ஒரு ஆடு போடணும். கூகுள் ஆடு இன்னைக்கு ஒரு கிளிக்குக்கே 4 ரூபாய், 100 பேர் கிளிக் பண்ணா ஒருத்தன் பார்ப்பான். ஸோ 400 ரூபாய் செலவு பண்ணி 2 ரூபாய் 80 பைசா சம்பாதிக்கிற எந்தாவது ஒரு லூஸ் நம்ம பார்த்துருக்கோமா? ஆனா அதை நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அது பேர் ப்ரொடியூசர்ஸ். ஸோ அந்த தவறு இனிமேல் நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாசம் மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் கட்டுற ஒரு ஓடிடிக்கு இனிமே படம் கொடுக்கக்கூடாது, எந்த ப்ரொடியூசரும் கொடுக்கக்கூடாது. நீங்க கொடுக்கலன்னா 4 படத்தை வச்சுக்கிட்டு அவன் மாசம் மாசம் மக்கள்கிட்டையும் காசு கேட்க முடியாது, பெரிய படத்தை அவனாலையும் வாங்க முடியாது. இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த பேப்பர் மூவிங்கிற கான்செப்ட்ல இந்த பெரிய பெரிய படத்தோட பெரிய பெரிய படத்தை மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் அவங்க வச்சிருந்தாங்கன்னா எந்த பெரிய படமும் ஓடாது. ஆக்சுவலா இப்போ நிறைய பேர் சொல்றாங்க இந்த சின்ன படம் எடுக்காதீங்க லாஸ் ஆயிருவீங்கன்னு. இப்போ ஒரு 100 சின்ன படம் எடுக்கிறாங்கன்னா அதுல 90 லாஸ் ஆகுதுன்னா, 10 பெரிய படம் எடுக்கிறாங்கன்னா அதுலயும் ரெண்டு படம் தான் ஓடுது, 8 லாஸ் ஆகுது. ஆவரேஜ் சேம் தான், பெரிய படமும் ஈக்குவலா தான் லாஸ் ஆகுது. ஸோ இது நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால தான் பேப்பர் மூவிங்கிற ஒரு கான்செப்ட்ல நீங்க ஓடிடி பண்றதா இருந்தா நான் டெவலப் பண்ணி தரேன்னு சொன்னேன். அவரும் அதே ஐடியால இருக்கேன், அதுதான் வேணும், இந்த மாசம் மாசம் சந்தை கட்டுறது வேணாம். ஸோ இப்போ நீங்க 100 ரூபாய் கட்டி பார்த்தா அந்த 100 ரூபாய் ப்ரொடியூசருக்கு போகணும். அதையும் தாண்டி எவ்வளவு சேல் ஆகுதுங்கிறது ப்ரொடியூசருக்கு தெரியணும். எந்த ஓடிடியுமே instant real time sales tracking கொடுக்கறதே கிடையாது.
இப்போ நீங்கள் வாட்ச் நவுன்னு கிளிக் பண்ணி பே பண்ணி அந்த கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் மில்லி செகண்டே ப்ரொடியூசருக்கு இப்படி ஒரு படம் பார்த்துருக்காங்க, இப்படி ஒரு சேல் நடந்திருக்கு, இப்படி ஒரு இன்வாய்ஸ் ஜென்ரேட் ஆகணும். இல்லை 4 நாள் கழிச்சு தான் என் டேஷ்போர்டை அப்டேட் பண்ணுவேன், எவ்வளோ பேர் பார்த்தாங்கன்னே சொல்ல மாட்டேன். அப்புறம் மாதம் மாதம் இதுதான் ரெக்கார்டு வச்சுக்க, உன்னோட டோட்டல் இன்கம் 36 ரூபாய் 50 பைசா. இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு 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 போகஸ் சிஸ்டம் இருக்கும்போது அப்படி ஒரு சிஸ்டம் சரியில்லைன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது, இல்லை அந்த சிஸ்டமை நாமளே உருவாக்கணும். இப்படி யோசிச்சு தான் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்செப்ட்ல ஒரு இந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஒன்று டெவலப் பண்ணேன். இப்போ என்னோட படத்தை நான் என்னோடதுல போட்டுக்கிறேன். அது மாதிரி இப்போ சார் இப்போ அவரோட படங்கள்லாம் நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சுங்க. அவர் அளவுக்கு நம்மளால பெருசாக பண்ண முடியல, பட் இருந்தாலும் அவர் பண்றது எனக்கு சந்தோஷம் தான். அதனால நான் பண்ணதை அப்படியே அவருக்கும் பண்ணி தரேன். அதே மாதிரி அவருக்கு மட்டும் இல்லை, இப்போ உங்ககிட்ட ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் இருக்கலாம். என்ன தப்பு? இப்போ உங்க படத்தை தேட்டர்ல நீங்க தானே போடுறீங்க, உங்க படம் பார்த்தா தானே உங்களுக்கு காசு வரும். இப்போ உங்க படம் பார்த்தா இவருக்கு காசு வந்தா அது என்ன லாஜிக்கு? அதுதான் ஓடிடி. இப்போ மக்கள் காசு கொடுத்து கட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரெவன்யூ ஷேர்ல கொடுக்குற சின்ன படங்களை, அதுவும் 10 100 படத்துல ஏதோ ஒண்ணுதான் வாங்குறான், அந்த ஒருத்தர் கொடுக்கறதுனாலதான் இப்போ லாஜிக்கல். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஓடிடில நிறைய படம் வரதில்லை. இப்போ சின்ன படங்கள்லாம், சின்ன படங்கள் அடிக்கடி படங்கள் முன்னாடி மாதிரி வரதில்லை. ஏன்னா ப்ரொடியூசர் கொடுக்க நிறுத்திட்டான். ஏன்னா ப்ரொடியூசர் ஏமாறுறான்னு அவனுக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு தெரிஞ்சு போச்சு, அவங்களே வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டோம்னா நம்ம அந்த ரேஸ்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கலாம். அது ரேஸையும் தாண்டி இப்போ இந்த படம் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த படத்துக்கு காசு கட்ட போறீங்க. இல்ல இல்ல நான் அந்த ஆப்ல தான் பார்ப்பேன், அந்த ஆப்ல என்ன படம் இருக்கோ பார்ப்பேன் அப்படின்னு யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு என்ன படம் பிடிக்குதோ அதை தானே பார்க்க போறீங்க. இந்த ஃபுல் ஸ்கிரீன் கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அது எந்த ஆப்ல ஓடுனா என்ன, படம் தானே அது. இப்போ இந்த அக்காலின்னு ஒரு படம், அது ஃபுல் ஸ்கிரீன் போனதுக்கு அப்புறம் அது ஆர்கே சினிமாஸ்ல ஓடுனா என்ன, நெட்ஃபிளிக்ஸ்ல ஓடுனா என்ன? இல்ல நான் நெட்ஃபிளிக்ஸ்ல தான் படம் பார்ப்பேன் அப்படின்னா என்ன லாஜிக்குன்னு புரியுது. ஸோ அதனால நீங்க என்ன படம் பார்க்குறீங்களோ அதுக்கு மட்டும் காசு கட்டுங்க. அப்போ லாஜிக்கலா பார்த்தீங்கன்னா உங்க மந்த்லி பில்லு வெறும் 100 ரூபாய் 200 ரூபாய் இருக்கும். 4 படம் பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் தான் இருக்கும். இதுவே நீங்க 4 ஆப்பை வச்சுக்கிட்டு 1000 ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு வாரம் ஒரு படம் பார்க்கறதுக்கு லாஜிக்கலா பார்த்தா நீங்க 250 ரூபாய் ஒரு படத்துக்கு செலவு பண்றீங்க. அந்த மொத்தமும் கொண்டு போய் நான் சொன்ன மாதிரி தாஜ் மேரியட்டுக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்ற குட்டி குட்டி அந்த பவன் இந்த பவன் இந்த சாகர் அவங்க எல்லாம் ஃப்ரீயா ரெஸ்டாரண்ட்ல சப்ளை பண்ண சொல்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ நீங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் போறீங்க, சார் நான் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு 100 ரூபாய் கட்டிட்டேன், நான் எந்த பொருளும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னா யாராவது பொருள் விற்பாங்களா? அது ஏன் அந்த ப்ரொடியூசர் மட்டும் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்கணும்? சரி நான் ஃப்ரீயா கொடுக்குறேன், யாராவது that is display பண்ணா ஃப்ரீயா கொடுக்கணும். ஆனா யாராவது பே பண்ணி பார்த்தாங்கன்னா எனக்கு தெரியணும், அவங்க என் ப்ராடக்ட்டை வாங்கியிருக்கான், என்னோட ஷேர் என்னன்னு எனக்கு வரணும். ஸோ அந்த மாதிரி ஒரு real time sales tracking, weekly payment, இது எல்லாமே தெளிவாக இருந்தால் தான் ஒரு படத்தை ஒரு ப்ரொடியூசர் கொடுக்கணும். இந்த எஜுகேஷன் முதல்ல ப்ரொடியூசருக்கு வேணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டமை தான் நான் உருவாக்கியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சிஸ்டமை இப்போ ஆர்கே சினிமாஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிஸ்டம் யார் வேணா உருவாக்கலாம். உருவாக்க முடியாதவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு உருவாக்க முடிஞ்சா நீங்களும் உருவாக்குங்க, தப்பு இல்லை. யாரும் யாரையும் உருவாக்கக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. அண்ட் ஓடிடியை உருவாக்குறது ஒரு ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது, ஒரு சுக்கும் கிடையாது.
இது நான் பண்ணும்போது தான் நானே கற்றுக்கிட்டேன். ஆனால் இதுக்கு தானடா இவ்வளோ பேர் பில்டப் கொடுத்துருக்கீங்க. இது ஒரு கோல்டு மைனே கிடையாது. இப்போ மார்க்கெட்டிங்னு ஒன்று எல்லாம், நீங்க ஒரு கடை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு ஃபேக்டரி ஆரம்பிக்கிறீங்க, ஆரம்பிச்ச மூணே இனாகிரேஷன் பண்ணி 3 நாள் எனக்கு சம்பாதிச்சிடணும், போட்ட காசுல வந்துடணும்னு எதிர்பார்க்கறது தான் ரொம்ப செல்ஃபிஷான ஒரு மோட்டிவ். இப்போ படம் ரிலீஸ் பண்ணால் 7 நாள் அந்த சம்பாதிச்சிடணும்னு நினைக்கிறது என்ன மென்டாலிட்டின்னு தெரியல. மார்க்கெட்டிங்னு ஒன்று முக்கியம், அது எவ்ரிடே நீங்கள் செய்யணும். நீங்கள் மார்க்கெட்டிங் செய்ய நிறுத்திட்டீங்கன்னா உங்க இன்கம் வரது நின்றும். அது எல்லா பிஸ்னஸ்க்கும் சமம். சினிமா மட்டும் ஏன் வித்தியாசமா இருக்கணும்? ஸோ உங்களுக்கு ஒரு ப்ரொடியூசர் நிஜமாவே சம்பாதிக்கணும்னு நினைச்சாருன்னா அந்த ப்ராஜெக்ட் அவர் டெய்லி மார்க்கெட் பண்ணணும், டெய்லி நிறைய பேர் பார்க்க வைக்கணும். பார்க்காதவங்களுக்கு அது புது படம் தான். இதை படம் ரிலீஸ் ஆகி 10 நாள் ஆச்சுப்பா, ஒரு மாசம் ஆச்சுப்பா, இனிமேல் அந்த படத்தை யார் பாப்பா அப்படிலாம் கிடையாது. ஏன் புதுசாக ஒரு ஒருத்தன் பிறந்து வரப்போறது இல்லையா, 12th standard pass out போய் காலேஜ் போக போறது இல்லையா, அவன் இந்த படம் பார்க்காம இருக்க போறது இல்லையா, அதுக்கப்புறம் இந்த படத்தை அவன் பார்க்க போறது இல்லையா? ஒருத்தன் பார்க்கலன்னா அது புது படம் தான். ஸோ அதனால படம் பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த படம் பாருங்க, அவ்வளவுதான். இப்போ ஒரு பெயிண்டிங் வரைகிறீங்க, ஒரு எக்ஸிபிஷனுக்குள்ள போறீங்க, உங்களுக்கு ஒரு பெயிண்டிங் பிடிக்கலன்னா அடுத்த பெயிண்டிங் பாருங்க. நீங்க பார்க்க தான் காசு கட்டுறீங்களே தவிர அதை வாங்க காசு கட்டல. ஸோ சினிமாங்கிறது ஒரு ஆர்ட். ஒவ்வொருத்தருக்கு இப்போ A25ல உட்கார்ந்து இருக்கிறதுக்காக நான் தனியாக தயாரிக்க முடியாது. A24ல உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பிடிக்கும், C25ல உட்கார்ந்து இருக்கிறது பிடிக்காது. நான் யாருக்காக தயாரிப்பேன்? ஒவ்வொருத்தருக்காக என்ன 2000 வருஷம் நான் போட முடியும்? ஒரு வருஷம் தான் தயாரிக்க முடியும். அது டேரக்டரோட வருஷம் தான் தயாரிக்க முடியும். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா அடுத்த படம் பாருங்க. ஸோ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு பிடிச்ச கலர் என்ன அப்படின்னு சொன்னா காமனா ஒன்று சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தருக்கு ஒரு கலர் பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கதை என்ன அப்படி காமனா சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கு ஒரு கதை பிடிக்கும். உங்களுக்கு ஒரு கதை பிடிச்சதுன்னா அது கோஇன்சிடென்ஸ், பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்ச கதையை பாருங்க. அதுல இந்த படம் சரி, இந்த படம் கேவலமா இருக்கு, இந்த படம் நல்லா இல்லை, ஓகே, அதெல்லாம் சொல்லாதீங்க. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்கலாம், உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்ச படத்தை பாருங்க. அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். நான் பார்த்த படத்தை தான் போய் பார்ப்பேன்னு யாரும் சொல்ல முடியாது. பார்க்காத ஒரு விஷயத்த நீங்க பார்க்க வரீங்க. அதனால தான் சினிமாவை டார்க் ரூம்ல காமிக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிச்சிருக்குன்னா அது கோஇன்சிடென்ஸ். அதனால படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. அது உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. ஏன்னா ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னு தோணும், ஒருத்தருக்கு நல்லா இல்லைன்னு தோணும். இப்போ நீங்க நீங்க ஓட்டு போட்ட எம்எல்ஏ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? உங்க வீட்டுல வந்து அடிப்பாங்கிற பயம் இருக்குல்ல. ஆனா நீங்க போடலாம், தப்பு இல்லை. பட் நீங்க போடுறது இல்லை. அது cinema easy target. Producer is easy target. அவனை மட்டும் எல்லாம் தெரியல. நீங்க பேங்க் போறீங்க, ஒரு மேனேஜர் வேலை செய்யல, டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? டூத் பேஸ்ட் வாங்குறீங்க, அந்த டூத் பேஸ்ட்ல எவ்வளவு கெமிக்கல் இருக்குன்னு தெரியல, டெய்லி ரிவ்யூ போடுறீங்களா? ஸோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலன்னா பிடிச்சதை செய்யுங்க, அவ்வளோதான். ஸோ அவர் சொன்ன மாதிரி யாரையும் குறை சொல்லாதீங்க. ஸோ பேப்பர் மூவி 100 ரூபா கட்டி இந்த படம் பாருங்க. ஏன்னா 100 ரூபா கட்டி இந்த படம் பார்த்தா தான் இந்த ப்ரொடியூசர் காசு போகும். ஸோ இவ்வளோதான் கான்செப்ட். ஸோ நீங்க யூஸ் பண்ற பொருள் காசு கொடுங்க, யூஸ் பண்ணாத பொருளுக்கெல்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. அன்சப்ஸ்கிரைபுங்கிற பட்டன் அமுக்குங்க, இந்த பெரிய ஓடிடி எல்லாம் தானா கீழே வந்துடும். சின்ன படங்கள்லாம் அதை ஃப்ரீயா கொடுக்கறது நிறுத்துனீங்கன்னா அவங்க பெரிய படங்கள் 3 படங்களை வச்சுக்கிட்டு அவங்களால ஓடிடி நடத்தவே முடியாது. நடத்த முடியலன்னா இந்த பெரிய ப்ரொடியூசருக்கு அவங்களே காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. இந்த பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆயிடும். இப்போ 80% ஆஃப் ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ் அவங்க படத்தை ஃப்ரீயாக கொடுத்துக்கிறத நிறுத்தினாலே போதும். இன்னைக்கு பெரிய படமும் சின்ன படமும் ஒரே படம் தான். 100 ரூபாய் கட்டி பார்க்கணும், அப்போ தெரியும் நிஜமான சேல்ஸ் ரெக்கார்டு யாருக்கு எவ்வளோ, 100 கோடி நிஜமாவே கலெக்ட் ஆகுதா இல்லையான்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம்.